ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாளைய தினம் பார்த்திங்கன்னா மார்கழி 1 பிறக்க இருக்கிறது. மார்கழி தொடங்கினதுலேருந்து நம்ம மார்கழி முடியும் வரை பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் கோலம் போடுவது, பிரம்ம முகூர்த்தத்தில், அதுவும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கோலம் போடுவது மிகவும் சிறப்பு. தீபம் என்றதுமே பலருக்கும் கார்த்திகை மாதத்தை தான் நம்ம எல்லாருமே கூறுவோம். கார்த்திகை மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதமும் பலரும் தங்களுடைய நிலைவாசலில் காலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் வைத்திருப்பார்கள். இன்னும் சிலர் தங்களுடைய வீட்டு வாசலில் கோலமிட்டு சாணத்தில் பிள்ளையார் செய்து வைத்து பூசணி பூவையும், பூசணி பூ கிடைக்காதவர்கள் செம்பருத்தி பூவையும் வைத்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்வார்கள். இவ்வாறு வழிபாடு செய்வதன் மூலம் பார்த்திங்கன்னா நமக்கு பல நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் ராஜயோகம் உண்டாகுவதற்கும் ஏற்ற வேண்டிய நம்ம ஒரு தீபத்தை தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி வழிபாடு செய்து, பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. அதனால் அந்த நேரத்தில் எழுந்து ஒரு 4:30 மணிக்கெலாம் எழுவதே ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அந்த நேரத்தில் அந்த காற்றை சுவாசிப்பதும் நமக்கு பல்வேறு நலன்களை கொடுக்கக்கூடியது. அதனால் மார்கழி மாதத்திற்கு தேவையான ஒரு வழிபாடையும் அதனுடைய சிறப்பையும் தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவர்களுக்கு பிரம்மமுகூர்த்த நேரமாக திகழக்கூடியது தான் மார்கழி மாதம் என்றும், அந்த நேரத்தில் தேவர்களும் நம்முடைய பூலோகத்திற்கு வருவார்கள் என்றும், அதனால் மார்கழி மாதம் முழுவதும் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுடைய இல்லத்திலும் அனைத்து தேவர்களும் வந்து அருளாசி புரிவார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றது. அதனால தான் பலரும் மார்கழி மாதத்தில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலே எழுந்து வீட்டில் பூஜை செய்வதும் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் என்ற பழக்க வழக்கத்தை இன்றும் கடைபிடித்து வருகின்றனர். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் வீட்டின் நிலைவாசலில் காலையில் தீபம் ஏற்றுவது என்பது அனைத்து தெய்வங்களையும் ஆகர்ஷணம் செய்வதற்கு இணையான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏன்னா இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா பிரபஞ்சமும் அதிகப்படியான அந்த நேர்மறை ஆற்றலை நமக்கு வெளியிடும். 33 கோடி தேவர்களுமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் அங்கே வாசம் செய்வார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ எந்த வீட்டில் இந்த தீப ஒளியில் அந்த நேரத்தில் யார் விழித்து இந்த பக்திமயமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 30 முக்கோடி தேவர்களுடைய அருளாசி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாது என்று நினைப்பவர்கள் மார்கழி மாதத்தின் முதல் நாள் நாளைக்கு மட்டுமாவது பார்த்திங்கன்னா நிலைவாசலில் காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும். சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
காலை நேரத்தில் உலகமே பார்த்திங்கன்னா அமைதியான ஒரு ஏக்கத்தில் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம எழுந்து இறைவனை வழிபாடு செய்வது ஒரு சிறப்பான விஷயம். எந்த விதமான தொந்தரவும் இருக்காது, மனம் அமைதியாக இருக்கும், நம்ம சுற்றி இருக்கிற சூழல் எல்லாமே அமைதியாக இருக்கும். இந்த மார்கழி மாதத்தில் மேலேருந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியானது கீழே வரும். அது காற்றில் எங்கேயும் பார்த்திங்கன்னா பறந்து விரிந்து இருக்கும். அந்த காற்றை நம்ம சுவாசிப்பதும் நமக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். முடிந்தால் மார்கழி மாதம் முழுவதுமே உங்கள் வீட்டில் உள்ள அனைவருமே காலையில் சீக்கிரம் எழுந்து கொள்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம் இருக்கணும், அதுவும் இல்லாமல் ஏதாவது நல்ல நல்ல விஷயங்களில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த மார்கழி மாத நேரத்தை நம்ம சூஸ் பண்ணுவது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு நிலைவாசலில் வெற்றிலையை வைத்து அதில் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி வடக்கு பார்த்தவாறு இந்த தீபத்தை நம்ம ஏற்ற வேண்டும். இப்படி வீட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றிய பிறகு வீட்டு பூஜை அறைக்குள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த முறையில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நமக்கு வெற்றிகள் உண்டாகும். இதன் மூலம் ராஜயோகமும் நமக்கு கைகூடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டு நிலைவாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாளன்று முழு மனதோடு அனைத்து தெய்வங்களையும் நினைத்து ஏற்றுவதன் மூலம் அனைத்து தெய்வங்களின் அருளுமே நமக்கு கிடைக்கப்பெற்று ராஜயோகமான வாழ்க்கை வாழ்வோம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. உங்களால் தினமும் ஏற்ற முடிந்தாலும் இந்த மார்கழி மாதத்தை தவற விட்டுறாதீங்க. மார்கழி மாதம் முழுவதுமே சீக்கிரம் எழுந்து கோலத்தை போட்டு பூஜை செய்து நீங்கள் செய்து கொண்டு வந்தாலே இந்த மார்கழி முடிவதற்குள்ளேயே நமக்கு நல்ல காலம் பிறந்து நம்ம அடுத்த நிலைக்கு தடைபட்டு இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலை இருந்தாலுமே அது நம்மை விட்டு நீங்கி நல்லபடியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்வோம் அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை.
பிரம்ம முகூர்த்தத்துக்கு உண்டு. ஏன்னா அனைத்து தெய்வங்களுடைய ஆசியுமே கிடைக்கப்பெறுது. அதனால் இந்த பிரம்ம முகூர்த்தமானது பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்ததாகத்தான் இருக்கும். அதனால் தலைவிதி நமக்கு மோசமாக இருந்தாலுமே அதிலிருந்து தப்பிப்பதற்கு நம்ம தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும். விளக்கேற்றும் பெண்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் ஒரு 8 மணிக்கெல்லாம் தூங்கி விடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். 3:30க்கு எழுந்து பார்த்திங்கன்னா 3:33 இருந்து நம்ம விளக்கேற்ற ஆரம்பிக்கணும். அந்த நேரத்தில் நம்மளுடைய கஷ்டங்கள் எதுவோ அது போகணும் அப்படின்னு நம்ம மனதார வேண்டிக் கொள்ளணும். அந்த 3:33க்கு ஏற்றுகின்ற அந்த விளக்கானது 4:33 வரை பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம எரிய விடணும். எவ்வளோ தூரம் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த விளக்கேற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த பலனானது நமக்கு கூடிய விரைவில் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
அந்த விளக்கோட தீபச்சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தில் நம்ம வைக்க வேண்டும். இவ்வளவுதான் பார்த்தீங்கன்னா பரிகாரம். குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தால் மட்டும் போதும். இன்னொரு முக்கியமான விஷயம், எதற்காக இந்த அதிகாலையிலே எழுந்து நம்ம இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க, ஏன் பகலெல்லாம் செஞ்சால் நம்மளுடைய அந்த காரியங்கள் நமக்கு வெற்றி அடையாதா அப்படின்னு நம்ம கேட்பது உண்டு. பகல் பொழுதுல பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர், நிறைய பேர் தங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்குகின்ற ஒரு நேரம். இந்த பூமியே அமைதியாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வேண்டுதல் வைத்தால் அந்த வேண்டுதல் பார்த்தீங்கன்னா இறைவன் காதில் சீக்கிரம் போய் விழும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்கின்றது. அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்திற்கு இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது.
நம்ம சுருக்கமாக சொல்ல போனோம்னா, இப்போ அனைவருமே இப்போ ஊருக்கு போகிறோம்னா ஒரு பண்டிகை நாட்களில் கும்பலாக நம்ம போவோம். அந்த நேரத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். இதே நம்ம காத்திருந்து கொஞ்சம் முன்னாடியோ இல்லை அதற்கப்புறமோ போகும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ரோடானது கிளியராக இருக்கும். அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் இறைவனிடம் நம்ம பேசுவதற்கு அந்த நேரத்தில் நமக்கு டிராபிக் ஜாம் இருக்காது, அவ்வளவுதான்.
அந்த நேரத்தில் நம்முடைய ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப காலியாக இருக்கும். ரூட் கிளியர் ஆகும்போது வேண்டுதலும் சீக்கிரமாக பகவானிடத்தில் சீக்கிரம் போய் சேரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கடினமான சூழலாக கருதப்படுகிறது. ஏன்னா அந்த காலத்தில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டயத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு நீட்டாக தூங்கிடுவாங்க. ஆனால் இந்த காலத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனு, டிவி நிறைய யூஸ் பண்ணதுனால அந்த தூக்க நேரம் அப்படிங்கிறது தடைபடுகிறது. அதனால காலையில் தாமதமாகத்தான் எழுந்திருக்கிறாங்க. இதற்கிடையில் எங்கே பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து நம்ம அன்றாட பணிகளை செய்ய முடியும்? நீங்கள் ஒரு தடவை இதை முயற்சி செய்து பாருங்க. அப்பத்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படிங்கிறது. அந்த காலத்திலே சொல்லப்பட்ட வழிபாடு தான் இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு. ஏதாவது ஒரு கோரிக்கையை எடுத்துக்கொள்ளுங்க. 27 நாட்களில் கூட நீங்கள் அதை தவற விடாமல் இந்த 27 நாட்களும் அந்த கோரிக்கையானது நிறைவேறணும்னு விளக்கேற்றியோ இல்லை சாமி கும்பிட்டோ இல்லை நீங்கள் ஏதாவது தொழில் செய்கிறீங்கனாலும் சரி, வேறு ஏதாவது விஷயத்தில் ஈடுபட்டாலும் சரி, இந்த 27 நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுங்க. ஒரு நாள் கூட தவற விடாமல் மீண்டும் 27, ஒரு நாள் நீங்கள் தவற விட்டாலும் திரும்ப 27 நாள் கணக்கு கொண்டு தொடர்ச்சியாக நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டே வாருங்கள். அதற்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு கடுமையான சூழலிருந்து விடுவு வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த பிரம்ம முகூர்த்தமானது கொடுக்கும் அப்படிங்கிறது தான். பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் நாட்களில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதவிடாய் நாட்களை தவிர்த்து 27 நாட்களை நீங்கள் கணக்கில் கொண்டு இந்த பரிகாரத்தை செய்ய முடியும். ஆகவே உங்களுடைய அந்த மாதவிடாய் நாட்கள் கணக்கு வைத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்ய துவங்குங்க.
நிச்சயம் நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறதான். எவ்வளோ பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, சுலபமாக சாதித்து கொள்ள இது ஒரு சுலபமான வழிபாடு. சில பேருக்கெல்லாம் சீக்கிரம் பணக்காரனாக வேண்டும் என்று ஆசை இருக்கும். ஆனால் அதை நிறைவேற்றி கொள்ள நல்ல வேலை கிடைக்காமல் தவிப்பார்கள். வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கும். அதையெல்லாம் சரி செய்ய பெரிய அளவில் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆனால் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது, அந்த வேலையை நீங்கள் தூவும் பொழுது
அது போதும். மற்றதே பார்த்தீங்கன்னா இறைவன் பார்த்து கொள்வார் அப்படிங்கிறதான். நல்லதை நினைப்பவர்களுக்கு எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நல்லது மட்டுமே தான் நடக்கும். நம்ம எந்த ஒரு தீய செயல்களில் ஈடுபட போகிறது கிடையாது. ஒழுக்கத்தோடு நம்ம செய்கின்ற வேலையில கவனத்தோடு செய்ய போகிறோம். அதற்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்தை சூஸ் பண்ணி இறைவன்களுடைய அருளை பெற்று செய்யும் பொழுது இன்னும் சீக்கிரமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதா. நம்ம காலையில எழுந்து வேலைக்கு போகிறோம், திரும்ப வாரோம், திரும்ப தூங்குறோம், வேலைக்கு போகிறோம். இப்படியே இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை சராசரியாக போய்கொண்டே இருக்கும். நமக்கும் ஒரு மாற்றம் வேணும், நம்மளும் முன்னேறணும், நமக்கும் பலவிதமான ஆசைகள் இருக்குது அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முகூர்த்தமாக இருக்கும். இந்த பரிகாரம் உங்கள் கண்களில் இன்று பட்டால் நீங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வரராக ஒரு யோகத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கிறான் என்று நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை நாளை செய்ய துவங்குங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தில் நம்ம பிரபஞ்சத்திடம் எந்த சிந்தனையோடு செயல்படுகிறோமோ அது கட்டாயம் நமக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறதான். ஏன்னா அதிகாலை நேரத்தில் நம்ம எந்த வேலையை தொடங்கினாலுமே அதில் நமக்கு ஒரு முழு ஈடுபாடு இருக்கும். நம்ம வேலைக்கு சென்றாலும் சரி, இல்லை ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் செய்கிறோம், இப்படி எது செய்தாலுமே காலை வேளையில் நமக்கு அவ்வளோ சக்திகள் இருக்கும். அப்போ அந்த நேரத்திலே நம்ம இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நமக்கு அதில் அந்த பலன்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் கிடைக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து எல்லா வேலைகளையுமே செய்ய ஆரம்பித்து விடுங்க. அதற்கு முறைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லட்சியத்தை அடையணும்னு நமக்குள்ளே நம்ம கணக்கு போட்டு வச்சுருப்போம். அதை அடையிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள் எல்லாத்தையுமே நம்ம தள்ளி வைத்து தான் ஆக வேண்டும். அதாவது இப்போ வேலை முடித்து வாரோம் வந்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம ஈடுபடாமல் சாப்பிட்டோமா, வயிறார சாப்பிட்டுட்டு நன்றாக பார்த்தீங்கன்னா இரவு சீக்கிரமே ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கி விடுவது மிகவும் நல்லது. தேவையில்லாமல் இந்த ஃபோனு மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுவே நேரங்காலத்தை தடுக்கும். நம்ம அடைய வேண்டிய லட்சியம் எல்லாத்தையுமே இதுவே முற்றுக்கட்டை போட்டு தடுக்க ஆரம்பிச்சு விடும். அதனால் செய்கின்ற வேலையில் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அதில் மட்டுமே கவனத்தை செலுத்தி அதிலே முழு ஈடுபாடோடு செய்யும் பொழுது நமக்கு அதில் கட்டாயம் வெற்றி கிடைக்கும். கொஞ்ச நாட்கள் இந்த இடையூறுகள் எல்லாமே தவிர்த்து வைத்துவிட்டு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து உங்களுக்கு தேவையானவற்றை ஏற்படுத்தி கொள்வதற்கான அந்த ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்கள் போங்க.
அதற்கப்புறம் கொஞ்ச நாளே உங்களுக்கு அதற்கான ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிச்சு விடும். நம்ம காலையில் எந்திரிப்பது பார்த்திங்கன்னா நமக்கு உடல் நலத்திற்கு நல்ல ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அந்த நேரத்தில் நம்ம நன்றாக மூச்சை இழுத்து விடுவது இன்னும் சிறப்பு. அதற்கப்புறம் நம்ம செய்கின்ற வேலைகளில் முழு கவனம் இருக்கும். நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்வது இறைவனோட அந்த அருளை நமக்கு கொடுக்கும். இப்படியான எண்ணற்ற பலன்களை அடக்கி தனக்குள்ளே அடக்கி வைத்திருக்கின்ற இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை யாருமே பார்த்தீங்கன்னா தவற விடக்கூடாது. நீங்கள் நல்ல நேரம் நல்ல காலம் நீங்கள் நினைத்தது அடைகிற வரை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாட்கள் கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஆசைகள் எல்லாத்தையுமே சேமித்து நீங்கள் வைக்கும் பொழுது தான் நீங்கள் நினச்ச வீடு கட்டுவதோ வாகனம் வாங்குவதோ இதெல்லாம் நடக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம பணத்தை பார்த்தீங்கன்னா செலவிடுவது அப்படிங்கிறது நமக்கு அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். கொஞ்ச நாட்கள் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சேமித்து நம்ம எந்த ஒரு தடைகளுமின்றி வீடு வாங்குவதாக இருந்தாலும் வாகனம் இப்படி எதுவாக இருந்தாலுமே அதுக்கு அந்த பணத்தை தடையின்றி உபயோகப்படுத்த அந்த கடவுள் நமக்கு வழிவகை செய்து கொடுப்பது தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். வெறுமனே எதையாவது சிந்தித்து கொண்டு இறைவனை பிரார்த்திக்கக்கூடாது. சும்மா கடமைக்குன்னு ஏதோ சொல்கிறாங்க, நம்ம காலையில் எந்திரிக்கும், அதே மூஞ்சி கழுவாமல் கையை அதாவது எழுந்திருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஒன்று குளித்து விடணும். காலை கடன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா குளித்து விட்டு அதற்கப்புறம் வந்து நம்ம பூஜை அறையில் உட்காந்து இறைவனை நினைக்கணும். இல்லைன்னா முகம் கை கால்களையாவது கழுவி விடணும். எந்திரிச்ச உடனே சும்மா ஏதோ கடமைக்குன்னு நம்ம வந்து உட்காந்து செய்வது அப்படிங்கிறது நமக்கு முழு பலனை கொடுக்காது. முழு நம்பிக்கையுடன் வேண்டியது கிடைக்கணும், அவர் நம்மை படைத்தவர் என்கிற பயமும் பக்தியும் கலந்த தூய்மையான மனதோடு பிரார்த்தனை செய்யும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்கன்னா அது நமக்கு கிடைத்தே தீரும். நம்ம பிரார்த்தனைகளை செய்துவிட்டு அதற்கப்புறம் நம்மளுடைய அன்றாட பணிகளை துவங்கலாம். காலையிலே எழுந்து வேலை செய்வதால் உங்களுக்கு உடலில் நல்ல ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். மேலும் உங்களுடைய மூளையும் தெளிவாக வேலை செய்யும். இதனால் செய்யும் வேலையில் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். நன்கு கவனம் செலுத்தி உங்களுடைய முழு உழைப்பையும் கொடுத்து முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நினைத்தது எளிதாக அடைவும் நமக்கு செய்யும். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வேலைப்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்வது. அதற்காக ஓய்வெடுக்காமல் இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா கண் விழித்திருக்காதீங்க. ஒரு 11 12 மணி வரை முழிச்சிருந்து அதுக்கப்புறம் தூங்கிட்டு காலையில் எந்திக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா மென்மேலும் நமக்கு ரொம்ப ஒரு அசதியை தான் கொடுக்கும். நல்ல தூக்கமும் வேண்டும், அதற்கேற்றாற் போல் நம்ம நல்ல உழைப்பையும் கொடுக்கணும். இதுதான் ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உயர்த்தக்கூடியதாக இருக்கும்.
அதனால் சோம்பேறித்தனம் பண்ணாமல் செய்கின்ற வேலையில் முழு கவனத்தோடு செய்யுங்க. அதிகாலை நேரத்தில் எழுந்து கொள்கின்ற இந்த பழக்கத்தை கொண்டு வாருங்க. நான் காலையில் அவ்வளோவா எனக்கு வேலை எதுவுமே கிடையாது, நான் காலையில் எழுந்திரிச்சு அவ்வளோ நேரம் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலலாம் இருக்காதீங்க. நிறைய இந்த உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நல்ல நல்ல விஷயங்கள். அடுத்தடுத்து நீங்கள் செய்கின்ற அந்த வேலையை மட்டுமே செய்து கொண்டு வாழ்க்கையை நகர்த்தாதீங்க. மேலும் நல்ல லேர்னிங் ஸ்கில்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நல்ல நல்ல இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நிறைய முறையில் நம்ம வேலை செய்வதற்கான வழிவகைகள்லாம் இருக்குது. அப்போ அதெல்லாம் அந்த நேரத்தில் நம்ம சும்மா தானே இருப்போம், அந்த நேரத்தில் கற்றுக்கிட்டு அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்கில்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் மென்மேலும் உயர்ந்து நல்ல ஒரு வருமானம் ஈட்டி அதில் நல்ல லாபம் பார்த்து நம்ம இன்னும் முன்னேறலாம். அதற்காகத்தான் சொல்லுவார். ஒரே வேலையை நம்ம காலையில் எழுந்திருக்கிறோம், அந்த வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் வாரோம், செல்லை பார்க்குறோம், திரும்ப தூங்குகிறோம். இப்படியே ரொட்டேஷனாக இருந்தால் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி மந்தமாக தான் போகும். மாற்றம் வேண்டும்னா நம்ம முயற்சி செய்தால் மட்டும்தான் நமக்கு அந்த மாற்றமானது கிடைக்கும். நம்ம முயற்சி செய்யாத வரை அந்த மாற்றம் நம்மளை நோக்கி எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். அதனால் அந்த எதிர்பார்ப்புக்கு நம்ம பிராயச்சித்தமாக நாளையிலேருந்து இந்த முறைகளை கடைபிடித்து வந்தாலே போதுமானது தான். கட்டாயம் இந்த முயற்சி நீங்கள் செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலேயும் மாற்றம் ஏற்படும். வீடு எல்லாமே நீங்களும் வாங்கி மற்றவங்களை போல் அனைவரும் நலமோடு வாழ்வீர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.